கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டையில் ஏற்கனவே பழைய சார் பதிவாளர் அலுவலகம் இருந்தபோது மகாத்மா காந்தி, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் படங்கள் இருந்ததாகவும், பழைய அலுவலகம் இடிக்கப்பட்டு புதிய அலுவலகம் கட்டப்படவிருந்த சூழ்நிலையில் அந்த படங்கள் அகற்றப்பட்டதாகவும், தற்போது புதிய அலுவலகம் கட்டப்பட்டு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட நிலையில் மகாத்மா காந்தி, அண்ணல் அம்பேத்கர் படங்கள் பொருத்தப்படவில்லை என்றும், இதுகுறித்து கேட்டால் அலுவலக அதிகாரிகள் ஏதேதோ சாக்கு போக்கு கூறி அலட்சியப்படுத்தி வந்த நிலையில் டாக்டர் அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் படங்களை மங்கலம்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் உடனடியாக பொருத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்திய குடியரசுக் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அம்பேத்கர் இயக்கங்கள் சார்பில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை தலைமையில் மங்கலம்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தினர். இதில் விசிக வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, இந்திய குடியரசுக் கட்சி மாவட்ட பொருளாளர் கணேசன், விசிக ஒன்றிய துணை செயலாளர் ராம்குமார், புரட்சி பாரதம் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், விசிக பேரூர் செயலாளர் அம்பேத், இந்திய குடியரசுக் கட்சி மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ராமையன், நகர தலைவர் கதிர்காமன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலிபாபு, துணை செயலாளர் ஆறுமுகம், விசிக பிரமுகர்கள் கண்ணன், திருமா ஐயப்பன், மாவட்ட அமைப்பாளர் துரை முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதுகுறித்து தகவலறிந்து விரைந்து வந்த மங்கலம்பேட்டை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதையடுத்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
மங்கலம்பேட்டை சார்பதிவாளர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அம்பேத்கர் திருவுருவப் படத்தை மறைப்பதற்கு காரணம் என்ன?
எங்கள் தந்தை அம்பேத்கரின் அம்பேத்கரின் திருவுருவப்படத்தை மறைத்து வைத்த மறைத்து வைத்த மறைத்து வைத்த மறைத்து வைத்த சார்பதிவாளர் அலுவலக சார்பதிவாளர் அலுவலக ஊழியரை கண்டித்து ஊழியரை கண்டித்து ஊழியரை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.